ஹலோ காய்ஸ், அதிரடியான ஒரு அதிரடி ஹிட்டரை வந்து CSK அணி அதிரடியாக தட்டி தூக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் தாங்க இப்போ வந்து பயங்கரமான ஒரு அப்டேட்டடாக போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே எல்லா டீமுமே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணக்கூடிய வீரரையும் ரிட்டர்ன் பண்ணக்கூடிய வீரரையும் அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை ஐபிஎல் நிர்வாகம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் கொடுத்தாலுமே நம்ம சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்ன ஒரு பிளானில் இருக்காங்க, ஸோ என்ன பண்ண போகிறோம், அடுத்து நமக்கு என்ன திட்டம், யார் யாருக்கு நம்ம டார்கெட் பண்ண போகிறோம், நமக்கு என்னென்ன பிளேயர் வேணும்னு சொல்லிட்டு டீம் வந்து டீப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் மீண்டும் வந்து CSK அணிக்கு கம்பேக் பண்ண போகிறாரு. ஸோ அவருடைய கம்பேக்காக மட்டும்தாங்க நிறைய ரசிகர்கள் ஆவலோடு காத்துட்ருக்காங்க. அவருடைய கம்பேக் CSK அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் இப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அவருடைய ஒவ்வொரு ரன்னுமே ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ஒவ்வொரு இன்னிங்ஸுமே வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ எப்போ அவர் வந்து ஐபிஎல்ல ஆட போகிறாரு, மீண்டும் பழைய ருதுராஜ் கெய்க்வாட்டை எப்போ நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த சீசனில் வந்து அவர் ஓப்பனிங் ஆடி ஆகணுங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. முன்ன சீசன்லேருந்து எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம், ஏன் அவருடைய பிளேஸை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறாரு, ஸோ அவரை வந்து ஓப்பனிங் ஆட வச்சா நல்லாயிருக்கும், ஓப்பனிங் ஆடிட்டு இருந்தார், அந்த பொசிஷன் தான் அவருக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை இந்த சீசன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லுமே மாற்றிட்டு ஓப்பனிங் பேரையே வந்து கண்ட்ரோலில் வந்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த சீசன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஓப்பனிங் தாங்க வர போகிறாரு, ஓப்பனிங் தான் களமிறங்க போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போ இது எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு CSK அணிக்கு வந்துட்டார், மீண்டும் கேப்டன் பொறுப்பையும் ஏற்க போகிறாரு, தலை தோனி அவர்கள் கீழே அவர் வந்து ஆட போகிறாரு. ஸோ இது எல்லா விஷயங்களும் இருந்தாலுமே சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஆக்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான பிளான் வச்சுருக்காங்க, ஸோ என்ன நோட்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க, யார் யாருக்கு நம்ம போக போகிறோம், யார் யாருக்கு எவ்வளோ பட்ஜெட் இருந்தால் நம்ம வந்து அவங்கள பிக் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரு பிளான் கண்டிப்பாக போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பிளானை வந்து நம்ம எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா டிசம்பர் பதிமூணு இல்லை பதிமூணு பதினஞ்சு இந்த ரெண்டு தேதியில் ஏதாச்சும் ஒரு தேதியில் தான் வந்து ஆக்ஷன் வந்து நடக்க போகுது, மினி ஆக்ஷன். ஸோ கண்டிப்பாக மெகா ஆக்ஷனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாத ஏகப்பட்ட வீரர்கள் வந்து கண்டிப்பாக இந்த மினி ஆக்ஷனில் வரப்போகிறாங்க. முக்கியமான வீரர்கள் எல்லாருமே வரப்போகிறாங்க. அவங்கள எல்லாரையுமே நாம் இந்த ஆக்ஷனில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. இந்த அப்டேட் எல்லாம் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கொடுத்தாலுமே ஸோ இப்போது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிலீஸ் பண்ணுற வீரரில் ஒரு முக்கியமான வீரருக்கு முக்கியமான வீரரை வந்து எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. சாம் கரனை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து CSK முன்ன மெகா ஆக்ஷனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு கொடுத்து எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் இப்போது என்னன்னா அதில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த டைம் சாம் கரனை வந்து டீம்லேருந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணி இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கேமரன் கிரீனுக்கு நம்ம போகலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு ஒர்த்தான விஷயம் தாங்க. கண்டிப்பாக இந்த மூவ் பெஸ்ட்டான மூவ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா கேமரன் கிரீன்கிட்ட நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது, நல்ல குவாலிட்டியான இன்னிங்ஸ் ஆடக்கூடிய பிளேயராக இருக்கார். லாங் வே ஃபினிஷிங் பண்ணக்கூடிய ரோலும் இவர்கிட்ட இருக்குது. ஸோ நல்ல பவுலிங் ஆக்ஷனும் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக இவர் ஒரு பெஸ்ட்டு பிக்காக இருப்பார் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்குது. ஏற்கனவே அஸ்வின் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சதுனால அவருடைய பத்து கோடி ரூபாய் அப்படியே பர்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ சாம் கரனுடைய ரெண்டு கோடி சேர்த்துனா கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பதிமூணு கோடி ரூபாய் ஏற்கனவே பேலன்ஸ் ரிமைனிங் பர்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால தாராளமாக வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஒரு நல்ல ஹிட்டரை ஒரு நல்ல ஃபாரின் ஆல்ரவுண்டர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து கேமரன் கிரீன் அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இவரை வந்து டார்கெட் பண்ணி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கண்டிப்பாக உருவாக்க போகிறாங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதே மாதிரி கேமரன் கிரீனுக்கு ஏன் போகணும், அவர்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்கலாம். அவர் ரெண்டு சீசன் ஐபிஎல் ஆடி இருக்காருங்க. ஒரு சீசன் மும்பைக்காக ஆடி இருக்காரு, இன்னொரு சீசன் ஆர்சிபிக்காக ஆடி இருக்காரு. ரெண்டு சீசனுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா பெஸ்ட்டாகவே இருந்திருக்கு. ஸோ கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்காக ஏகப்பட்ட நல்ல இன்னிங்ஸை வந்து ஆடி கொடுத்துருக்காரு. ஸோ ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரட் ஐம்பது அதிவேக ஹண்ட்ரடை வந்து அடிச்சிருக்காருங்க. நம்ம பார்த்தோம் ஓடியில் செம ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது. நல்ல சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு தரமான ஹிட்டராக இருக்காருங்க. ஸோ பவர்ஃபுல் ஹிட்டராக இருக்கார். ஸோ சிஎஸ்கே அணிக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் கம்மியாக இருந்தது, குறையாக இருந்தது இந்த ஒரு ஹிட்டிங் எபிலிட்டி தான். ஸோ சிவம் துபே இருக்கார், பட் முன்ன சீசன் அவருக்கு வந்து அதிகமாக படலை. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவே சிஎஸ்கேனி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு நல்ல அதிரடியான ஹிட்டரை வச்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக சாம் கரனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சாம் கரனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம சிவம் துபே வந்து எந்த ரோலை ப்ளே பண்ணுறாரோ அதே ரோலை வந்து கேமரன் கிரீனுக்கு வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டிசைட் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட். இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக ரசிகர்களுக்கு ஒரு நல்ல ஹாப்பியான நியூஸாக தான் இருக்கும். ஸோ மினி ஆக்ஷன் வரப்போகுதுங்க. சிஎஸ்கேவுடைய பிளான் என்னவாக இருக்க போகுது? ஸோ சாம் கரனை வந்து வெளியே விட போகிறாங்க, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கேமரன் கிரீனை வந்து ஆக்ஷன் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அப்டேட்டாக போயிட்டுருக்கு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மெகா ஆக்ஷன்லேயே அவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேனி ஒரு நல்ல ப்ரைஸை கொடுத்து அவர் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வந்து அவர் வந்து அந்த ஐபிஎல் சீசன் ஃபுல்லுமே வரல, இன்ஜூரியில் வந்து இருந்ததுனால அந்த ஐபிஎல் வந்து புறக்கணிச்சிட்டாரு. பட் இப்போ வந்து கண்டிப்பாக இந்த மினி ஆக்ஷனுக்கு ரிஜிஸ்டர் பண்ண போகிறாரு, அவரை உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க. சிஎஸ்கேவுடைய லைனப் வந்து தரமாக இருக்க போகுது. ஒரு தரமான குவாலிட்டியான ஹிட்டரை வந்து எடுத்துகிட்டு வரதுனால சிஎஸ்கேவுடைய அந்த ஸ்ட்ரென்த்து ஃபுல்ஃபில் ஆக போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதுக்காக தான் எல்லாருமே அவளோட காத்துட்டு இருந்தாங்க. ஸோ எந்த மாதிரியான பிளானோட சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வர போகிறாங்க, இவரை மட்டும்தான் கார்னர் பண்ண போகிறாங்களா, டார்கெட் பண்ண போகிறாங்களா, இதையும் தாண்டி இன்னும் குவாலிட்டியான பவுலர்ஸ்க்கெல்லாம் போக போகிறாங்களா அப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். ஸோ யார் யாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் யாரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க, எந்த பிளான் இருக்குது, என்ன சேஞ்சஸ் இருக்குது டீமில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து அப்டேட்டான வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ இதையும் தாண்டி இன்னும் பல விஷயங்கள் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரியான அப்டேட்டை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, தல தோனி அவர்களுடைய ஓய்வு தாங்க. ஸோ இப்போ மிகப்பெரிய அளவு வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமே அதுதான். இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்கு தல தோனி அவர்கள் விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அதுக்கான அப்டேட் வந்து கூடிய விரைவில் அவர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் சிஎஸ்கே டீமில் இருப்பாரா இல்லை வந்து பெஞ்சுக்கு வெளியே, கிரவுண்டுக்கு வெளியே, ரோப்புக்கு வெளியே இருக்காரா அப்படின்றது நம்ம கண்டிப்பாக பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அவருடைய ஃபிட்னஸ் இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக அவர் வந்து இந்த சீசன் ஆடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் இருக்குது. அந்த நம்பிக்கை தான் அந்த உடல் பாவனை வந்து நமக்கு காட்டிகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ தான் ரீசெண்டாக மதுரையில் வந்து ஒரு கிரவுண்டை வந்து ஓப்பன் பண்ணி வச்சார். ஸோ அதுக்கு வந்திருந்தார். ஸோ அங்கே வந்து அவருடைய அப்டேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எல்லாருமே வந்து அறிவிச்சே ஆகணும். அந்த அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தல தோனி அவர்களுடைய பிளான் என்னவா இருக்குது? ஸோ ரிட்டையர்மெண்ட் இருக்கா, இல்லை வந்து அவர் மீண்டும் எல்லோ ஜெர்சியில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக வந்து கண்டினியூ பண்ண போகிறாரா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக தோனிக்கிட்ட இருந்து ஒரு நல்ல முடிவு தான் வரும். ரசிகர்களும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தல தோனி அவர்கள் இன்னும் ஒன் மோர் ஒரு சீசன் ஆனால் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய குட் இன்னிங்ஸை பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்கணும். அந்த ஃபினிஷிங் ரோல் அவர் அடிக்கிற அந்த ஒரே சிக்ஸாக இருந்தாலும் சரி, அவர் கடைசி பால் வந்து ஆனாலும் சரி, அவரை நம்ம கிரவுண்டில் பார்த்தே ஆகணும். அவர் அந்த பேட் எடுத்துகிட்டு வர அந்த ஸ்டைலை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் ஐபிஎல் பார்க்கறதுக்காக போயிட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே ஒரு முழு தகவலையும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. ஸோ தல தோனி அவர்கள் என்ன அப்டேட், என்ன பண்ண போகிறாரு, உள்ளே இருக்க போகிறாரா, வெளியே போக போகிறாரா, இல்லை கோச்சாக இருக்க போகிறாரா, சிஎஸ்கே டீமுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாரா, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கான ட்விஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்குள்ளே தல தோனிக்கிட்ட இருந்து ஒரு நல்ல குட் நியூஸ் வரப்போகுது. அதை ரசிகர்கள் வந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க. ரிட்டையர்மெண்ட்டாக இல்லை பிளேயிங்காக, ரிட்டையர்மெண்ட்டாக இல்லை பிளேயிங்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு விஷயம் வரப்போகுது. பார்ப்போம். தல தோனி அவர்கள் இந்த சீசன் இருந்தால் நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி சாம் கரனுக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக கேமரன் கிரீனை உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் சிஎஸ்கேவுடைய அந்த பிளேயிங் லெவன் ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா இல்லையா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.